Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா ராஜாங்கம், என்னைய ஒரே ஒரு தடவை என்னைய மன்னிச்சிரியா, என்னைய மன்னிச்சிட்டேன்னு மட்டும் நீ சொல்லியா, நீ என்கிட்ட பழைய மாதிரி பேசியா, என்கிட்ட முகம் கொடுத்து நீ பேசியா, உன்கிட்ட என்னால பேசாம இருக்க முடியலையா, காலம் போன காலத்துல இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நான் இருக்க போறேன், என்கிட்ட நீ இப்படி முகம் கொடுத்து பேசாம இருக்கிறது என்னால தாங்கிக்கிற முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கையில அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் கண்கலங்கி, என்னத்தா பேசிக்கிட்டு இருக்க, நான் உன் மேல கோவப்படுறதுக்கு காரணம் என்ன, தமிழ்ச்செல்வி மேல இருந்த கோவத்தினாலதான் தமிழ்ச்செல்வியை நீ பரிச்செழுத கூட்டிட்டு போனேன்னு நான் உன்னைய கோவப்பட்டேன். ஆனா இப்ப தமிழ்ச்செல்வி மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்ச்செல்விய மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சின்ன மருமகளா ஏத்துக்கிட்டேன். தமிழ்ச்செல்வியவே ஏத்துக்கிட்டேன்னா உன்னை ஏத்துக்கிட்ட மாட்டேனாத்தா? ஏன் ஆத்தா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னை எப்பயோ மன்னிச்சிட்டேன் ஆத்தா, ஆனா அதை உன்கிட்ட சொல்லல, உன்னை நான் மன்னிச்சிட்டேன் ஆத்தா, நீ என்னைய மன்னிச்சிரு ஆத்தா, உன்கிட்ட பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜா அங்கே கையில, விடியா ராசாங்க விடியா, நீ மன்னிச்சிட்டீல எனக்கு அதுவே போதியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா ராசாங்கம், நான் இன்னொரு விஷயம் சொன்னா கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னத்தா என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. தமிழ்ச்செல்வி டாக்டருக்கான அந்த நுழைவுத் தேர்வெல்லாம் எழுதுனா, தமிழ்ச்செல்வி அந்த பரீட்சையில பாஸ் ஆயிட்டானா, அவளை டாக்டருக்கு மட்டும் படிக்க வையா, அவ டாக்டருக்கு படிக்கன்னு ரொம்ப லட்சியமா இருக்காயா, ரொம்ப நல்ல பிள்ளையா, உன்கிட்ட அவளை பத்தி ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், அந்த பிள்ளை மேலதான் இப்ப எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லையில அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னையா ராசாங்கம் இம்புட்டி யோசிக்கிற அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இல்லாத்தா அந்த பிள்ளை இப்பதான் நம்ம வீட்டு வாரிசை சமந்துகிட்டு இருக்கு, குழந்தெல்லாம் பிறந்துக்கிறட்டுமே, குழந்தெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தமிழ்ச்செல்வி நல்லபடியா டாக்டருக்கு படிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. ஐயா ராசாங்கம் ரொம்ப சந்தோஷையா, இத தமிழ்ச்செல்வி கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியாத்தா, இத காலையில தமிழ்ச்செல்விக்கிட்டேயே சொல்லுவோம், தமிழையும் சேதுவையும் கூப்பிட்டு இத கண்டிப்பா நானே சொல்றேன், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தமிழ்ச்செல்வி நல்லபடியா போய் டாக்டருக்கு படிக்கட்டும், இப்ப வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு படிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும், அதனாலதான் சொல்றேன், நானே சொல்றேன், இந்த வீட்டுல இருந்து யாரையும் படிக்க போக கூடாதுன்னு சொன்ன நானே இப்ப சொல்றேன், தமிழ்ச்செல்வி கண்டிப்பா டாக்டருக்கு படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தா போஸும் ஈஸ்வரி சித்ரா 3 பேரும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்குங்க. பாத்தியம்மா பெரியப்பா பண்றத, அவ பரீட்சை எழுத போனதுக்கே என்னமோ கோவப்பட்டாரு, இப்ப என்னன்னா இவ இந்த பரீட்சையில பாஸ் ஆயிட்டா இவளை டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், அதுவும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவளை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, பாத்தியாமா எப்படி மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஏண்டி அவளே அன்னைக்கு பரீட்சை நல்லா எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியெல்லாம் பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தா, அவ அந்த பரீட்சையில பாஸ் ஆனாதாண்டி இவர் டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டியது, அவளாம் அந்த பரீட்சையில பாஸ் ஆக மாட்டா, ஏற்கனவே அந்த பரீட்சை நல்லா எழுதலைன்னு சொல்லிட்டு பரீட்சை எழுதிட்டு வந்து அழுதுகிட்டு இருந்தா, அதனால அவ பரீட்சையில பாஸும் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா போஸு, ஏமா ஒருவேளை தமிழ் பரீட்சையில பாஸ் ஆயிட்டா இவர் சொன்ன மாதிரி தமிழை டாக்டருக்கு படிக்க வச்சா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போஸு சொல்லவும், அப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம்டா, இந்த வீட்டுக்கு வந்த மருமகளா இருக்கட்டும், இல்ல இந்த வீட்டுல இருக்கக்கூடிய வயசு பிள்ளைகளா இருக்கட்டும், படி தாண்டி போய் படிக்க கூடாது அப்படின்னு சொன்னதே ராஜாங்கம் தான். ராஜாங்கத்தோடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த வீட்டுல இருக்கிற சித்ராவும் தாமரையும் படிப்பை நிப்பாட்டினாங்க. இப்ப திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்த மருமகளுக்காண்டி ராஜாங்கம் அவருடைய வரமுறையெல்லாம் மாத்திக்கிட்டா அப்ப நம்மளும் சில வரமுறையெல்லாம் மாத்திக்கிறணும்ல, அத அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு.